ஹார்லிக்ஸ் பண்ணாதா?
பெட்டராக போட்டுக்கணும். ம்
ஹார்லிக்ஸ் பண்ணாதா?
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டாக போட்ட திருச்செந்தூர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ உங்கள் வீட்டில் ஒருத்தராக எங்களை பார்க்கும்போது வந்து அது வந்து எங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில.
ஆமாம், நிறைய பேர் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்கல்ல,
ஆமாம், ரொம்ப அப்படிலாம் சொல்லும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமா இருந்துச்சு.
Thank you so much. ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்களே.
ஆமாம்
ஸோ இந்த வீடியோவில் ஹாய் சொல்ல போகிறோம். அவங்க வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வித்தியாசமான ஒரு சிலர் பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இப்படி பண்ணுங்க அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. அதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Arasu porulkaatchi போட்டிருக்காங்க, அதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன சமையல்மா அதை பற்றி சொல்லணும். சமையல் இல்லை, புட்டு செய்ய போகிறாங்க பிரியா.
ஆமாம், ஒரு ஸ்நாக், ஈவினிங் ஸ்நாக் மாதிரி.
ம் ஆமாம்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்க நம்மால் பேச விட மாட்டுறாரு. கேழ்வரகு மாவில் வந்து பார்த்தீங்கன்னா புட்டு வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்.
கேழ்வரகு மாவு தான் செய்யணுமா?
இல்லை, அரிசி மாவில் செய்வோம்.
அப்படியா? ஆமாம், அம்மா அரிசி மாவில் தான் பண்ணுவாங்க நினைக்கிறேன்.
பச்சரிசி பச்சரிசி அரைச்சிட்டு ஈர மாவில் புட்டு செய்வோம்.
ஆ, அம்மாவும் புட்டு சூப்பராக செய்வாங்க. சரி, உன்னோட டேஸ்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம், செக் பண்ணிடலாம்.
ஏங்க நான் செஞ்ச புட்டே நீங்கள் சாப்பிட்டது இல்லையாங்க?
ஆமாம், சாப்பிட்ருக்கேன்.
ஆ, அவல் புட்டு சாப்பிட்ருக்கீங்க, இந்த புட் நார்மல் புட்டு சாப்பிட்ருக்கீங்க.
ஆனால் இப்போ டக்குன்னு ஆ ஓகே, இல்லை இப்போ சாப்பிட்டு அந்த அளவுக்கு டேஸ்ட் வருதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிடலாம்னு சொல்கிறேன்.
அப்புறம் இது வந்து கேழ்வரகு மாவில் தான் பண்ண போகிறேன் நான்.
ம் ம்
இது ஒரு விஷயம் தெரியுங்களா, நம்ம கடைக்கு போய் கேழ்வரகு மாவு வாங்கணும், ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
ஒரு கடையில் போய் வாங்கணுங்க. அவங்க ஒரு பொண்ணு இருந்தாங்க.
ம் ம்
கேழ்வரகு மாவு அரை அரை கிலோ கொடுங்க நான் கேட்டேன். அதுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவு எடுத்துட்டாங்க. ஆனால் அதில் கொட்டை எழுத்துல பார்த்தீங்கன்னா ராகி மாவு அப்படின்னு போட்டிருந்துச்சு.
ம்
அந்த பொண்ணு எடுத்துட்டு, ஓ கேழ்வரகு மாவா அப்படின்னு சொல்லிட்டு ராகி மா ராகி மாவை எடுத்துட்டுமேன்னு கொண்டு போய் சொல்லிகிட்டே போய் வைக்கிறாங்க அவங்க.
ம் ம்
இல்லை அதை தான் நான் கேட்டேன், அதுக்கு பேர் தான் கேழ்வரகு மாவு அப்படின்னு நான் சொன்னேன்.
நான் கூட சொல்லியிருக்கலாமா? லா இல்லை, இதே கண்டென்ட்டு நம்ம வந்து இதுக்கு லா கடைசியாக போட்டப்போ வீடியோவில் நான் வந்து ராகி மாவுனா கேழ்வரகு மாவும் ஒன்று தானா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசியிருக்கோம்.
அப்படியா? ஐயோ ஞாபகம் இல்லை.
கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே போல் தான் ஒரு சிலருக்கு தெரியாது, ராகி மாவுனா கேழ்வரகு மாவும் ஒன்று தான் அப்படின்றது தெரியாது.
ஆமாம், கேழ்வரகு மாவை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். சும்மா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நாலு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க போதும். இந்த பக்கம் தண்ணியில் உப்பு போட்டு சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து சேர்த்து மாவு வந்து பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கணும், ஆனால் கையில் பிடிச்சா ஈரமாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். தண்ணி அப்படியே தெளித்து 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 நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே தேங்காவையும் வந்து பார்த்திங்கன்னா துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்னொரு பக்கம் ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை போடலாம், இல்லைனா வெல்லம் போட்டுக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து புட்டுக்கு எப்போவுமே வெல்லம் தான் சேர்ப்பேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் சக்கரை, அம்மா சக்கரை தான் சேர்ப்பாங்க.
ஓ, இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம்.
ம்
அதையும் வந்து துருவி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்னா புட்டு டக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும்.
கோயம்புத்தூரில் வஉசி கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா Arasu porulkaatchi போட்டிருக்காங்க. கம்மியான பட்ஜெட்டில் எங்கேயாவது கூட்டு போக சொல்கிறாங்க. ஏன்னா பசங்களுக்கு வேறு இப்போ வந்து ஸ்கூல் வந்து பத்தாம் தேதி தான் ஓப்பன் பண்ணுறதா சொல்லிட்டாங்க. ஜூன் பத்தாம் தேதி தான் வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதா சொல்லிட்டாங்க. பசங்களெல்லாம் வீட்டில எல்லாம் ஜாலியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தள்ளி வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. எங்கேயாவது கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வந்து சொன்னாலோ, அப்ப அப்படி இல்லைன்னா ஒய்ஃப் வந்து எங்கேயாவது கூட்டு போங்க அப்படின்னு சொன்னாலோ, நீங்கள் வந்து அரசு பொருட்காட்சிக்கு கூட்டு போகலாம். வஉசி கிரவுண்டில் வந்து போட்டிருக்காங்க. கம்மியான என்ட்ரி தான். பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா, சின்ன பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வாங்குறாங்க. கம்மியான என்ட்ரி தான். உள்ள
உள்ளெல்லாம் கேம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
என்ன ஃப்ரீயாக கொடுப்பாங்க?
கேம்லாம்.
கேமா? கேம்லாம் அங்கே ஒன்றும் இல்லை. ஓ, உள்ளே போய் விளையாடுறதா? அந்த பெரிய ராட்டினம், பெரிய ராட்டினம்லாம் இருக்குது.
ஆ
அது ஒரு அதில் நான் இது வரைக்கும் ஒரு டைம் கூட சுற்றினது கிடையாது. எனக்கு அதில் வந்து விருப்பமும் கிடையாது. நீ சுற்றி இருக்கியா?
சின்ன வயசில் ஒரு டைம் போயிருக்கேன். அது பெருசாக சின்னதானலாம் தெரியாது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் போகலை. அது ஒரு மாதிரி கீழே இறங்கும் போது ஒரு மாதிரி பண்ணுமா, அதனால் அதனால் போகிறதே இல்லை.
ம் எனக்கு அதுலலாம் விருப்பம் இல்லைங்க. நான் இது வரைக்கும் போனதே கிடையாது. நீங்கள் போயிருந்தா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அரசு பொருட்காட்சிக்கு இப்போ யாராவது போயிருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணீங்க, போனீங்களா எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளே எந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசு இது வந்து அரசு பொருட்காட்சின்றனால துறை ஓரியன்டாக நிறையா வச்சுருக்காங்க. இப்போ வந்து பொதுப்பணித்துறை, உணவு பாதுகாப்புத்துறை, வனத்துறை, காவல்துறை, இந்த மாதிரி நிறையா துறை இருக்குல்ல அரசு துறை. அது மாதிரி அது ரிலேட்டடாக ஓரியன்டாக டிபார்ட்மெண்ட் ஓரியன்டாக நிறையா வச்சுருக்காங்க.
ஆமாம்.
இப்போ அந்தந்த துறையில் வந்து எந்த மாதிரி இருக்கும். இப்போ காவல்துறை நிறையா கன்று இருக்கும், கன்னுல நிறையா வச்சுருக்காங்க. வனத்துறையில் எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி அவங்க பொருட்களை எந்த மாதிரி வச்சுருக்காங்க, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ மின்சாரத்துறையில் எந்த மாதிரிலாம் அந்த மாதிரி இருக்கலாம். ஒவ்வொரு துறையாக நிறையா துறை வச்சுருக்காங்க. போய் குட்டீஸ்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லா ஒரு என்ஜாய் பண்ணுவாங்க. அதே போல் விளையாடுறதுக்காக இருக்கட்டும், குட்டீஸ் விளையாடுறதுக்கு கொஞ்சம் நிறையாவே வச்சுருக்காங்க. மற்றபடி வந்து வ வழக்கம் போல் அந்த பத்து ரூபா கடையா பதினஞ்சு ரூபா கடையா அந்த மாதிரி பொருள் போடுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரியும் போட்டிருக்காங்க. உங்களுக்கு அந்த மாதிரி போய் சுற்றி பார்த்து போயிட்டு வரணும்னா நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் போயிருந்தேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் நிறையா மிஸ் பண்ணுறாங்க.
ஆ
போன ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து கீ தொலைச்சிட்டாங்க. இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா பசங்களெல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க.
கீ தொலைக்கிறது கூட ஒரு பேசிக் ஓகே பரவாயில்ல. எப்படி குழந்தைங்கள தொலைக்கிறாங்கன்னு தெரியல.
ம் இல்லை, அவங்க கூட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு பக்கம் ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்காங்க, திரும்பிட்டு இருக்காங்க. பசங்க ஏதோ எங்கேயாவது ஒரு பக்கம் போயிடுறாங்க, நடந்து போயிடுறாங்க.
ஆ
அதை மிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மைக்கில் சொல்லி மைக்கில் சொன்னதுக்கப்புறம் அப்புறம் வந்து கூப்பிட்டு போகிறாங்க.
கண்டுபிடிக்க முடியல.
ஸோ ரொம்ப கேர்லா கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஸோ கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எப்போ டைமிங், இப்போ ஓப்பன் டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் நாலு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரையும் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஆறு மணிக்கு போனீங்கன்னா கொஞ்சம் வெயிலே இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆறு மணிக்கு மேலே போயிட்டு எவ்வளோ சுற்ற முடியுமோ சுற்றிட்டு ஒரு ஒம்பது மணிக்கு ஒம்பதரைக்கெலாம் வீட்டுக்கு வர மாதிரி வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே ரிலாக்ஸாக இருக்கலாம்.
மாவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பிடிச்சோம்னா இது போல் நல்லா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கணும். ஆனால் உதிர்த்தோம்னா அப்படியே உதிர்ந்து போகணும். அந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்கணும். அப்போ தான் புட்டு வந்து நல்லா சாஃப்டாக நல்லா வரும் சாப்பிட்றதுக்கு.
ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் நல்லா இருக்காது புட்டு.
ரொம்ப ஈரமாக இருந்தாலும் கொழுக்கட்டை மாதிரி ஆகிடும்.
ஆமாம், ம் அப்புறம் அப்படியே உதிர்ந்து வந்துடுது பாருங்கள்.
இந்த மாதிரி இருக்கணும் பிடிச்சா. ம்
இதான் கரெக்டான பதம். இந்த அளவுக்கு மாவு நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்கு காரணம் யார் சொல்லுங்கள்?
ம் the one and only great Karikalan.
Magic show
ம் இந்த கரிகாலன் வேறு யாரும் இல்லை, நான் தான்.
மிஸ்டர் வெற்றிவேல்.
நான் தான் மாவை போட்டு எல்லாம் பிசைஞ்சிக்கிட்டு இருந்தேன். இப்போது வெல்லத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா வேலை முடிஞ்சதுல.
ம் வெல்லம் கரைஞ்சி கூழ் மாதிரி ஆகிடும்.
ஓ ஆமாம்ல, கரெக்டு. ஓ அந்த ஹீட்டில்
ஆ
சரி ஒரு நாளைக்கு எப்படி தான் வரும்னு செஞ்சு பார்த்துடலாமே.
ஐயையோ, பத்து நிமிஷம் பத்து பன்னெண்டு நிமிஷம் வச்சோம்னா போதும், நல்லா வெந்துடும் புட்டு.
ம்
இப்போ நம்ம சும்மா தான் இருக்கிறோம், என்ன பண்ணலாம்?
ஓகே, இப்போ அவங்க ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்கல்ல, அப்புறம் வித்தியாசமாலாம் கமெண்ட் சொல்லியிருந்தாங்கல்ல, அதெல்லாம் இப்போ சொல்லலாம்.
ஆ ஆமாம், ரெண்டு பேர். ஆமாம், இப்போ வந்து அவர் டெமோ காட்ட போகிறாரு உங்களுக்கு.
என்ன அது?
அந்த ரெண்டு கமெண்ட் சொல்லியிருந்தாங்கல்ல.
அப்படியா? சரி ஓகே. லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து அம்மா வீட்டிலேருந்து போட்டிருந்தோம்ல, அதில் வந்து உன்னை தூக்க சொல்லி ஒருத்தவங்க வந்து டாஸ்க் போட்டிருந்தாங்கல்ல, அதுக்கு வந்து சொன்னதுக்கு இவ்வளோ கஷ்டமான டாஸ்க்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்குன்னு ஈஸியான டாஸ்க் வந்து ஒரு ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, பூ வாங்கிட்டு வந்து வச்சு விடணுமாமா பிரியாவுக்கு. முல்லைப்பூவோ மல்லிகைப்பூவோ ஏதாவது பூ வாங்கிட்டு வந்து வச்சு விடுங்க வெற்றி, வச்சு விட்டு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
பூ வந்து அப்பப்போ வாங்கிட்டு வருவேன்.
பூ வந்து வாங்கிட்டு வந்துடுவார்.
ஆ அதெல்லாம் வாங்கிட்டு வருவேன்.
ஆனால் ஆனால் இது நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே என் மண்டைக்குள்ள ஒரு ஸ்பார்க் வந்துச்சு.
ஆ இது வரையும் நான் வச்சு விட்டதில்லை. ஆமாம்
ஆ ஆமாம் இல்லை, அவர் வச்சு விட்டதே இல்லையே நமக்கு அப்படின்னு.
ஆமாம், இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். வாங்கிட்டு வந்திருக்கேன், கொடுத்துருக்கேன், ஆனால் வச்சு விட்டதில்லை.
ம் அதெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவார்.
ம்
அதெல்லாம் வந்து நான் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லணுன்னே இல்லை.
ம்
ஏன்னா நான் சொல்லாமலே அவர் வந்து எப்போவுமே நான் சொல்லாமலே தான் வாங்கிட்டு வருவார்.
ஆ இல்லை, பூ வாங்கி வச்சு விட்றதெல்லாம் வீடியோவாக போட்டால் அது கொஞ்சம் ஒரு எங்களுக்கே கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். அதனால் நீங்கள் இல்லை அப்படிலாம் இல்லை
இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதில் என்ன இருக்குது? வச்சு விடுறது தானே. ஆனால் இப்போ கூட நான் வச்சுருக்கேன் பாருங்க, பாதி சாமிக்கு வச்சுட்டு பாதி நான் வச்சுருக்கேன்.
இல்லை ஓகே, இருந்தாலும் ஒரு கூச்சமாக இருக்குல்ல, அதுக்காக சொல்கிறேன்.
அவருக்கு கூச்சமாக இருக்கா, எனக்கு இல்லைப்பா.
இல்லை அப்படி இல்லை, ஒரு சிலர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, அதுக்காக சொல்கிறேன். ஆ ஓகே, இன்னொரு டாஸ்க் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க,
ம் இப்படியே எல்லாரும் சொல்கிறது நீங்கள் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் அப்போ என்னதான் டாஸ்க் அவங்க கேட்கறத நம்ம பண்ணுவோம்.
இதோ இப்போ இன்னொரு டாஸ்க் இருக்குல்ல, பிரியாவுக்கு வந்து ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற டாஸ்க்குன்னு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த டாஸ்க் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து ரெடி ஆகட்டும், நான் வந்து கண்டிப்பாக வந்து ஊட்டி வர்றேன். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக போட்ட அந்த கோவிலுக்கு போனோம்ல, என்ன கோவில் அது?
ஆமாம், திருச்செந்தூர்.
ஆஹா, அதுக்கு முன்னாடி லோ பட்ஜெட் வீடியோ.
ஆ பொன்னூத்து பொன்னூத்தம்மன் கோவில்.
ஆ பொண்ணுத்தம்மன் வீடியோ இல்லை, முக்கியமாக அது சொல்லப்படுறது பார்த்தீங்கன்னா low budget video.
யாய்
Low budget video high budget வீடியோன்னு தான் நாங்கள் வந்து லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் சொல்லியிருந்தோம்.
ஆ
அந்த லோ பட்ஜெட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தனியாக போகிறீங்க, தனியாக போகும்போது ரொம்ப சேஃபாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Thank you so much. உங்களுடைய பண்பிற்கும் ம் அன்புக்கு பண்பிற்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
அன்புக்கு அன்புக்கு ஆக்சுவலாக அம்மா வரதா தான் பிளான் இருந்தாங்க.
ஆமாம் இருந்துச்சு.
அவங்களுக்கு திடீர்னு கால் வலி வந்து ஒரு பிரச்சனை, கா என்னமோ சொல்லுவாங்க, அது என்னவோ எரிக்கல் மிதிச்சிட்டேன் அப்படின்னு எங்கள் லாங்குவேஜில் சொல்லுவோம் நாங்கள்.
அப்படியா?
ஆமாம், அந்த மாதிரி அது நடக்க முடியாமல் போயிடும் அப்போ கால் பாதத்தில்.
ஆமாங்க, இந்த மாதிரி புதுசு புதுசாலாம் நிறைய வார்த்தைகள் நீங்கள் வந்து கேட்பீங்க.
ஆனால் அவங்களால நடக்க முடியல அன்னைக்கு. அதனால சரி ஏறி வர முடியாதுன்னு வரல.
கொஞ்சம் நான் கூட கொஞ்சம் டவுட்டாக தான் போனேன், யாருமே இருக்க மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் இருந்தாங்க நிறைய பேர்.
இருந்தாங்க, கோவில் மேலே இருந்தாங்க. நாங்கள் போகிற வழியில தான் இல்லை, ஆனால் மேலே இருந்தாங்க.
பாதியிலே ஒரு குட்டி பொண்ணும் அவங்க அப்பாவும் ஒருத்தவங்க ஜாயிண்ட் ஆனாங்க.
ஆ
அந்த மாதிரி இருந்தாங்க. நாங்கள் வீடியோ எடுக்கணுன்றதுனால யாரும் இல்லாத மாதிரி நின்று ஃப்ரீயாக பேசலான்னு சொல்லிட்டு நின்னோம்.
யாரும் இல்லை.
அதனால தான்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் இந்த மாதிரி போகக்கூட இடத்துல வந்து ரொம்ப சேஃபாக தான் இருக்கணும்.
கரெக்டு.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஓகே.
இல்லை, அங்கே போகிறதுக்கே ஒரு சில டைம் நாங்கள் வந்து இன்றைக்கி வேண்டாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணோம்.
ம்
செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை டைம், அப்போ கொஞ்சம் கூட்டம் இருப்பாங்கன்னா அந்த டைம் பார்த்து தான் போவோம் நாங்கள்.
ம் சரி, இப்போ எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிடலாமா?
ஆ ஆமாம்.
அப்படியே உங்கள் லிஸ்ட்லாம் அப்படியே எடுத்து படிமா. ஒரு அஞ்சு அஞ்சு பேராக படி, அப்படியே ஹாய் சொல்லிடலாம்.
அச்சோ ஆமாம், ரெண்டு வீடியோவில் போட்டிருந்தோம். ரெண்டு வீடியோவில் நாங்கள் சொல்லவே இல்லையா, அதனால் நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆ ம்
கார்த்திக், மேகலா, மகிலேஷ்,
ம் ஓகே, அடுத்து.
தேசிகா கரூர், லில்லி, பிரீதா, நிவேதா,
ம் எல்லி, பிரீதா, நிவேதா. ஓகே, உங்கள் உங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஹாய்.
எல்லாருக்கும் ஹாய்.
ஓகே, அடுத்து
அப்புறம் ஊட்டியிலிருந்து ராதா அப்படிங்கிறவங்க.
ஊட்டியிலேருந்து பண்ணியிருக்காங்களா?
ஆமாம்.
ஊட்டியிலேருந்து ராதா, ஹாய், எப்படி இருக்கீங்க? நாங்கள் கூட ஊட்டிக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. நம்ம எப்போ போனோம்? ஒரு நாலஞ்சு மாதம் இருக்குமா?
ஆ மேலேயே இருக்குங்க.
மேலேயே இருக்கும்.
ஆ மேலேயே இருக்கும்.
ஓகே, ஊட்டிக்கு போன வீடியோ நீங்கள் வந்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், அதை போய் பாருங்கள். சூப்பராக இருந்தது இடம். நான் வந்து
அவங்க ஊருக்கே நீங்கள் அவங்கள பார்க்க சொல்கிறீங்களா?
நான் அவங்களுக்கு சொல்லலை, பார்க்காதவங்கள பார்க்க சொல்கிறேன்.
ஓ ஓகே ஓகே.
புதுசாக வந்திருப்பாங்கல்ல, அவங்கள சொல்கிறேன்.
ஆ அவங்க கிட்ட சொல்லியிருந்தாலே நம்ம நல்ல இடத்துக்குலாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல.
ஏன்னா ஆமாம், இந்த இடத்துக்குலாம் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
ஆ தெரியாதுல்ல. ஆமாம்.
ஊட்டிக்கு நான் வந்து ஃபஸ்ட் டைம் போனேன். அந்த வீடியோ வந்து லிங்க்கு கொடுக்குறோம், போய் பாருங்கள். அடுத்து.
அப்புறம் அபிநயா அப்படிங்கிறவங்க திருச்சியிலேருந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க.
ஓ, அபிநயா திருச்சியா? ஹாய்.
ஆமாம்,
நான் திருச்சியில் வந்து யூஜி நான் அங்கே தான் படித்தேன். திருச்சியில் நிறைய ஏரியா வந்து போயிருக்கேன். மலைக்கோட்டை முக்கியமாக. ம் திருச்சினாலே மலைக்கோட்டை நிறையா டைம் போயிருக்கோங்க.
திருச்சியில் படித்ததுனால திருச்சி. ம்
ஓகே, அடுத்து. ம் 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 ம்
அப்புறம் கீர்த்தி ஜான்சன், பரமு தங்கவேல், பொன் தமிழ்ச்செல்வி, சவிதா ரீனாங்கிறவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கும் வந்து சொல்ல சொல்லியிருந்தாங்க.
அப்படியா?
சவிதா ரீனாங்கிற அக்கா வந்து வினோத் அப்படிங்கிறவங்களுக்கு, அவங்க வந்து கேஜிஎஃப்லேருந்து பண்ணியிருக்காங்க.
வினோத், ஓகே. ம் கேஜிஎஃபா?
ம் KGF Movie.
ஓ, super. K G F movie. ஆ சூப்பர்.
ம்
உங்கள் எல்லாருக்குமே ஹாய். ம்
அப்புறம் துஷா அம்ரிதா, திவ்யதர்ஷினி சுரேஷ், கவிதா காமராஜ் சென்னையிலேருந்து பண்ணியிருக்காங்க.
ம் ம் சென்னையிலேருந்து.
ம் ஈஸ்வரி, முத்துலக்ஷ்மி, சுப்பிரமணியம், பாலகணேஷ், அவ்வளோதான்.
ஆ ம் எல்லோருக்குமே கமெண்ட் பண்ண எல்லோருக்குமே ஹாய்.
இவ்வளோ பேரும் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் ஹாய்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Thank you thank you.
ஆமாம்,
Comment பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரெகுலராக எல்லா வீடியோலையுமே கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் இவங்களாம் ரெகுலராக பண்ணுறவங்க, இவங்க வந்து அடிக்கடி பண்ணுறவங்க.
மைண்டில் ஸ்டோர் ஆயிடுச்சு. ஆமாம்.
நாங்கள் அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க கமெண்ட் பண்ணாங்க, நோட் பண்ணியா, நாங்கள் வந்து ஒரு இருபது சேனல் பார்த்துட்ருக்கோம், ஆனால் ஒரு சேனல்லையும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கமெண்ட்லாம் ரிப்ளை பண்ண மாட்டாங்க, ஆனால் உங்கள் சேனலில் வந்து ரிப்ளை பண்ணுறீங்க. மோஸ்ட்லி ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் எல்லா கமெண்ட்டுக்குமே நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணிட்டோம். ஒரு சில கமெண்ட்டுக்கு வந்து அது கொஞ்சம் ரொம்ப பர்சனலாக இருக்குது அப்படின்ற கமெண்ட்டுக்கு மட்டும் ரிப்ளை பண்ண மாட்டோம்.
ஆ
மற்ற மோஸ்ட்லி எல்லா கமெண்ட்டுக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணிவிடுவேன். நானும் பண்ணுவேன், பிரியாவும் பண்ணுவோம்.
ஆமாம்,
பிரியா மட்டும் இல்லை, நானும் வந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் நானும் வந்து கமெண்ட் ரிப்ளை பண்ணியிருக்கேன்.
<laughs> பண்ணுறாரு.
ஸோ ஆமாம், அதனால் வந்து பிரியா தான் பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. நானும் ரிப்ளை பண்ணுவேன் உங்களுக்கு. ஸோ கமெண்ட் வந்து நிறைய பேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து கமெண்ட் ரிப்ப ரிப்பீட்டடாக பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட பேர் வந்து எங்களுக்கும் வந்து ரெஜிஸ்டர் ஆகும்.
புட்டு வந்து நல்லா ராகி மாவு வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக போட்டுடலாமா? தேங்காய் நல்லாயிருக்கும்.
ம்
ஸ்வீட்டு வெல்லம் இல்லை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எதுனாலும் சேர்த்துக்கோங்க.
ம்
அவ்வளோதான், எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டா புட்டு ரெடி.
ம் இப்போ தான் புட்டோட ஸ்மெல் வருது.
<laughs> நல்லா சூப்பராக புட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு.
இது மாதிரிலாம் செஞ்சு குட்டீஸ் கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குல்ல.
ஆமாம், எல்லாருமே சாப்பிடலாம். கொஞ்சம் தான் நாங்கள் போட்டோன்னா எவ்வளோ பாருங்கள் வந்திருக்கு. மாவு மிக்ஸ் பண்ணும் போதே ந கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு இருந்துச்சு. தேங்காயெல்லாம் சேர்த்த உடனே புட்டு நிறைய வந்துருச்சு.
பார்சல் பண்ணி விட்டுடலாமா?
<laughs>
ஒரு கப் ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு பார்சல் பண்ணிடலாம்.
ஓஹோ, இதுதான் நைட். அப்புறம் டிஃபன் டிஃபன் டின்னர் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
அப்படியா?
ஆமாம்,
சரி, அப்படின்னா ஓகே. ம் புட்டு ரெடி ஆயிடுச்சு. சரி, இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். உனக்கு வேறு ஊட்டி விட வேறு சொல்லியிருக்காங்க, டாஸ்க் வேறு கொடுத்துருக்காங்க.
ஸ்பூன்லாம் விட்டு விட்டா அது போங்கல்ல.
அப்படியா?
நான் சும்மா சொல்கிறேங்க. ம், நல்லாயிருக்கு.
ம் சூப்பர்.
நான் கொஞ்சம் தேங்காய்லாம் நிறையா போட்டிருக்கேன், அதனால் நல்லாயிருக்கு.
ம் சரி, டாஸ்க் வேறு இருக்கு. ம்
ஐயோ, நான் சும்மா தான் சொன்னேன்ப்பா, நீங்கள் வேற.
நல்லா அப்படி.
புட்டு வந்து நிஜமாவே நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தட் தான். நாங்களும் போய் புட்டு சாப்பிட்டு இதே ஃபுல்லாகிடுச்சுன்னா நைட்டு டின்னரை முடிச்சிடுறோம். சரி, ஓகே.
ம்
ரெசிபி பிடிச்சிருக்கோம், அப்புறம் வீடியோவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
ஆமாம், நீங்கள் பண்ணக்கூடிய லைக்கு தான் எங்களை இன்னும் நல்லா பூஸ்ட் பண்ணும். அடுத்தடுத்த வீடியோ இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும், பெட்டராக கொடுக்கணும்.
ஹார்லிக்ஸ் பண்ணாதா?
ம் சூப்பர், நல்லாயிருக்கு காமெடி.
ஹார்லிக்ஸ் பண்ணாதா?
ஸோ இந்த லைக்குக்காகவே நீங்கள் வந்து ஒரு லைக் கண்டிப்பாக கொடுக்கணும்.
ஏன் எப்போ பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் இவர் மட்டும்தானேங்க இப்படி பேசுகிறாரு.
சரி, இந்த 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 காமெடிக்காகவே நீங்கள் வந்து லைக் கொடுக்கணும். சரி, இந்த ஹார்லிக்ஸ் காமெடிக்கு நீங்கள் போடக்கூடிய லைக் என்னன்றதை நான் வந்து செக் பண்ண போகிறேன்.
ஐயோ,
மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
எப்படியும் பிரியா வந்து மொக்க காமெடி தான் பண்ணுச்சுன்னு சொல்ல போகிறாங்க.
இல்லை இல்லை, நல்லாயிருக்கு.
ஆ தெரியும் தெரியும் எனக்கு. ம், சரி, ஓகே.
சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
ம்,
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.